உடற்பயிற்சி செய்வதில் விடாமுயற்சி தேவை. விடாமுயற்சி தான் வெற்றிக்கான வழி. அப்போது விடாமுயற்சி நம்ம எங்கெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா, விடாமுயற்சின்னா என்ன, விடாமுயற்சினா என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு வெற்றி அடைவதற்கு ஒரு முயற்சி நம்ம கடைபிடிக்கிறோன்னா அதை நம்ம விடாமல் முயற்சி செய்ய வேண்டும். அது மாதிரி உடற்பயிற்சி இருக்கு பாருங்கள், அதை விடாமல் கடைபிடிக்க வேண்டும். எப்படி உணவு கட்டுப்பாட்டை நம்ம எப்படி விடாமல் கடைபிடிக்க வேண்டும், உணவு கட்டுப்பாட்டை விடாமல் கடைபிடிக்க வேண்டும். அதுபோன்று உடற்பயிற்சியை விடாமல் கடைபிடிக்க வேண்டும். கட்டுப்பாடுகளை விடாமல் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். விடாமுயற்சியை நம்ம எங்கே வைக்கணும் தெரியுமா? கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் நம்ம விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். எதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு கட்டுப்பாடுகள் தான் உதவி செய்யும். எல்லாரும் வெற்றி அடைய முடியாது. எல்லாருக்கும் ஆசை இருக்குது, ஆனால் எல்லாராலையும் வெற்றி பெற முடியல. எல்லாத்துக்கும் ஒரு லட்சியமே இல்லை. நிறைய பேர்த்துக்கு லட்சியமே இல்லை. அது அவங்களுக்கு நமக்கு ஏன் லட்சியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேள்வியாக இருக்குது. கட்டுப்பாடுகள் கிடையாது. வெற்றி பெறுவதற்கு என்ன தேவை? கட்டுப்பாடுகள் தேவை. கட்டுப்பாடு இருந்தால் தான் வெற்றி பெற வேண்டும் என்கிற விழிப்புணர்வே உங்களுக்கு வரும். கட்டுப்பாடுகளே இல்லைன்னா வெற்றினா என்ன? வெற்றி அடைந்தவர்கள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. வெற்றி அடைந்தவர்கள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அதனால் கட்டுப்பாடு என்பது அதுதான் வந்து வெற்றிக்கான வழி. அப்படின்னா கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் விடாமுயற்சி தேவை. அதனால் கட்டுப்பாடுகள் தானே சாதாரண விஷயம் தானே. உணவில் கட்டுப்பாடு. அப்போ என்னென்ன கட்டுப்பாடுலாம் இருக்குது பாருங்கள். உணவில் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. விடாமுயற்சி தேவை. விடாமுயற்சி தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். அப்படின்னா அதை நம்ம எங்கே கொண்டு வைக்கணும்? அந்த விடாமுயற்சியை எங்கே வைக்கணும்? அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில். கட்டுப்பாடுகள் தான் வெற்றிக்கு காரணம். அதனால் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் நாம் விடாமுயற்சியோடு இருக்க வேண்டும். அது ஒரு முயற்சி தான். கட்டுப்பாடு என்பது ஒரு முயற்சி. அதனால் என்ன பண்ணணும்? கட்டுப்பாடுகள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உணவு கட்டுப்பாடு, சாப்பிட எந்தெந்த உணவுகளை சாப்பிடணும்? இந்த தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெறவே முடியாது. பாலுங்கிறது தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கணும், தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். அதுவும் 6 வயசுக்குள்ளே தான் குடிக்கணும். 6 வயசுக்கு அப்புறம் கூட தாய்கிட்டேருந்து தாய்ப்பால் கூட குடிக்கக்கூடாது. இதுதான் வந்து கட்டுப்பாடு, பால் குடிப்பதற்கான கட்டுப்பாடு. இது ஒரு உணவு கட்டுப்பாடு. அது மாதிரி தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பால், பயிறு, பருப்பு, கடலை இதுதான் சாப்பிடணும். தேன் சாப்பிடலாம். இதுதான் மனித உணவுகள். மனித உணவுகளை மனித உணவுகளை மட்டும்தான் உண்ண வேண்டும். இதுதான் உணவு கட்டுப்பாடு. மனித உணவுகளை உண்ண வேண்டும், இதுதான் உணவு கட்டுப்பாடு. மிருக உணவுகளை, மிருகங்கள் உண்ணக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. நம்ம மிருகங்கள் வந்து மாமிசத்தை சாப்பிடும், அதெல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது. அதனால் ஒருவேளை தானியங்கள் வந்து பறவைகளோட உணவுகளாக இருக்கலாம், ஆனால் அது மனித உணவுகள் கிடையாது. உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்றது அது மனித உணவு கிடையாது. உப்பு வந்து எந்த உயிர்களுக்கும் உணவே கிடையாது. எந்த உயிர்களோட உணவு அது வந்து கடல்வாழ் உயிரினங்களோட உணவாக இருக்கலாம். உப்பு வந்து உப்பு கலந்த தண்ணி அதெல்லாம் கடல்வாழ் உயிரினங்களின் உணவுகள். நம்ம அப்போ பார்த்தீங்களா, நம்ம என்ன பண்ணுறோம்? மாமிசங்கிறது வந்து மிருகங்களோட உணவு, இந்த உப்புங்கிறது வந்து கடல்வாழ் உயிரினங்களின் உணவுகள். அது மனித உணவு கிடையாது. கடல்வாழ் உயிரினங்களின் உணவு அது உப்புங்கிறது. உப்பு கலந்த தண்ணி, அதுதானே அது குடித்து அது உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அப்படி அப்போ அது கடல்வாழ். அப்போ தானியம் என்பது என்ன உணவு? பறவைகளோட உணவுகளாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது மனித உணவுகள் அல்ல. இப்படி நாம் என்ன பண்ணுறோம்? இப்போ வந்து ஆடோ மாடோ மாமிசம் சாப்பிடுவதில்லை. ஆடோ மாடோ உப்பு கலந்த உப்பெல்லாம் சமைச்சு சாப்பிட்றதில்ல. ஆடுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அதை தான் அது சாப்பிடுது. ஆடு மாட்டுக்குன்னு புல்லை தான் சாப்பிடணும், இலைகளை தான் சாப்பிடணும். அதுதான் மாமிசம். மிருக உணவு சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாம் மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடுது. வேறு ஏதாவது சாப்பிடுதா? சாப்பிட மாட்டேங்குது. அப்படி தானே? அப்படி அந்தந்த உணவுகளை தான் அது அது சாப்பிடுது. அவைகளுடைய உணவுகளைத்தான் அவைகள் சாப்பிடுது. வேறு பிற உணவுகளை புல்லெல்லாம் வந்து புலி சாப்பிட்றதில்ல. புலி பசித்தாலும் புல்லை திங்காது. சிங்கத்துக்கு பசித்தாலும் அது வந்து எது சோத்தை சாப்பிடாது அப்படின்னு இருக்குல்ல பழமொழி. அது மாதிரி மனுஷங்க மட்டும் என்ன பண்ணுறான், இவனுக்கு பசிச்சதுன்னா கடல்வாழ் உயிரினங்களின் உணவாகிய அந்த உப்பு தண்ணி தானே, உப்புல அங்கேருந்து தானே உப்பு வருது, அதில் தானே அந்த உயிரினங்கள், அந்த தண்ணி அந்த உப்பு எடுத்து இவன் தின்னுக்கிட்டு கிடக்குறான் இவனுக்கு பசிச்சதுன்னா. அப்புறம் மாமிசத்தை திங்கிறான், அப்புறம் பாலை குடிக்கிறான், மீனை சாப்பிட்றான், தானியங்களை சாப்பிட்றான். இவனுக்கு மட்டும் கட்டுப்பாடே கிடையாது. இவர் என்ன பெரிய இவர் மாதிரியும் இவருக்கும். அப்போ ஆடு மாடெல்லாம் கட்டுப்பாடோடு இருக்குது. அது வந்து பசிச்சா மாமிசம் சாப்பிட்றதில்ல, ஒரு புலி பசிச்சா புல்லை திங்கிறதில்ல. ஆனால் இந்த மனுஷன் மயிறு பிடிங்க மட்டும் என்ன பண்ணுறான், இவர் பசிச்சா எல்லாத்தையும் திம்பாரமா, மாமிசத்தையும் திம்பாரமா, மிருகங்களுடைய உணவாகிய மாமிசத்தையும் திம்பாரான், பறவைகளின் உணவாகிய தானியத்தையும் திம்பாரான், கடல்வாழ் உயிரினங்களின் உணவாகிய உப்பையும் எடுத்து இவர் திம்பாரான். இவருக்கு என்ன, இவருக்கு வந்து நம்ம பெரிய இவர் நினப்பு, ஒரு கட்டுப்பாடே கிடையாது. இவர் தன்னை ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறார், தனக்கு எந்த கட்டுப்பாடுகளும் விதிக்க, பெரிய சர்வாதிகாரி, என்னெல்லாம் இந்த இயற்கைக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், பெரிய ரவுடி. மனுஷங்க யாருன்னா ரவுடி, இயற்கை ஒரு ரவுடி மாதிரி நினச்சிக்கிறார். உனக்கும் அந்த கட்டுப்பாடு உண்டு, அப்போ தான் நீ மனுஷங்களாக வாழ முடியும். இல்லைன்னா நீ வந்து அழிஞ்சு தான் போவ, நோய் வந்து அழிஞ்சு தான் போவ. அதனால் கட்டுப்பாடுகள் தான் நாம் மனுஷங்களாக வாழ்வதற்கு உதவி செய்யும். கட்டுப்பாடு இல்லைன்னா நாம் வந்து மிருகமாக மாறிவிடுவோம், பேய்களாக மாறிவிடுவோம், நோயாளிகளாக மாறிவிடுவோம். பேய் பார்த்துக்க, பேய் பாரு, பேய் நோய் எப்படி பாருங்கள், ரெண்டுக்கும் பொருத்தமாக இருக்கா? கட்டுப்பாடாக வாழ்ந்தால் மட்டும்தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். கட்டுப்பாடு இல்லாதவன்னா நோயாளியாக ஆகிவிடும், நோயாளியாக வாழ வேண்டியதுதான், அல்லது பேயாளியாக வாழ வேண்டும், பேய்களாக மாறிவிடுவார்கள் மனுஷங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேய்களாக மாறிட்டாங்க மனுஷங்கெல்லாம். பார்த்தீங்கன்னா போரிடுறாங்க, கொலைகள், கொள்ளை, திருட்டு, ஏமாத்துறது எல்லாம் பேய்களாக மாறிட்டாங்க.
கொலகாரங்களாக மாறிட்டாங்க, கொள்ளையர்களாக மாறிவிட்டார்கள். கடினமான உழைப்பாளிகள், உயிரை பணயமாக வச்சு, உயிரெல்லாம் அவங்களுக்கு பெரிய ஒரு இதுவே கிடையாது. உயிருங்கிறது வந்து மனித உயிருங்கிறது ஒரு சாதாரண விஷயமா போச்சு. பேய்களாகவும் நோய்களாகவும் நோயாளிகளாகவும் மாறிவிட்டார்கள். அதனால் உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் ஒரு விடாமுயற்சி தேவை. அது மாதிரி உணவு கட்டுப்பாட்டை ஒரு விடாமுயற்சியோடு அப்போ தான் வெற்றி பெற முடியும். ஒரு மனுஷங்களாக வாழணுன்னா உனக்கு விடாமுயற்சி தேவை. மனுஷங்களாக வாழ்கிறதுக்கு உனக்கு விடாமுயற்சி தேவை. சும்மா வாழ்ந்துட முடியாது. விடாமுயற்சி இல்லாதவர்கள் கண்டிப்பாக மனுஷங்களாக வாழவே முடியாது. மனுஷங்களாக வாழ்கிறதுக்கு தான் இந்த கட்டுப்பாடுகள். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். விளையாடணும். விளையாடுவதில் விடாமுயற்சி தேவை. நம்ம விட்டுட்டோம், சின்ன வயசில் விளையாண்டோம், இப்போ ஏன் விளையாடல? விட்டுட்டோம் அந்த முயற்சியை. அது ஒரு முயற்சி, இன்றைக்கி தான் தெரியுது அது ஒரு முயற்சின்ட்டு. சின்ன வயசில் நாம் என்ன பண்ணோம்? வீட்டில் வேலை சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு வேலை, அதுக்கு அதுலேருந்து தப்பிக்கிறக்கா என்ன பண்ணோம்? விளையாட போயிட்டோம். சின்ன வயசில் நம்ம விளையாண்டோமே, அப்போ நம்மக்கிட்ட நல்ல பழக்கம் இருக்குன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. வீட்டில் இருந்தால் ஏதாவது வேலை சொல்லுவாங்க, அதுலேருந்து தப்பிக்கிறக்காக வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். வீட்டில் உள்ள சொல்கிற வேலையை செய்யக்கூடாதுங்கிறக்காக, ஸோ அது ஒரு சோம்பேறித்தனம். வீட்டில் ஒரு சொல்கிற வேலையை செய்யக்கூடாதுங்கிற சோம்பேறித்தனத்தினால வீட்டை விட்டு வெளியே போய் விளையாட போயிட்டோம். அதனால தான் விளையாண்டோம் சின்ன வயசில். இல்லைன்னா அது கூட நம்ம விளையாண்டுருக்க மாட்டோம். அதனால் விளையாடுவதில் ஒரு விடாமுயற்சி தேவை. இன்றைக்கி விட்டுட்டோம் பாருங்கள், அந்த முயற்சியை விட்டுட்டோம். சின்ன வயசில் விளையாண்டோம், இன்றைக்கி விட்டுட்டோம். நிறைய பெரிய ஒரு 20 வயசுக்கு அப்புறம் 30 வயசுக்கு அப்புறம் விளையாடுறதே கிடையாது. 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க விளையாடுறதே கிடையாது. விளையாட்டு வீரர்கள் மட்டும்தான் விளையாடுறாங்க. அது மாதிரி விளையாடுவதில் வாழ்க்கை மனித உயிர்களாக மனுஷங்களாக வாழணுன்னா ஒரு விடாமுயற்சி தேவை. மனுஷங்க எப்படி வாழ்வாங்க? விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பார்கள். அதற்கு ஒரு விடாமுயற்சி தேவை. குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். குழந்தைகளோடு, மனைவியோடு, கணவனோடு நேரம் செலவழிக்க வேண்டும். பெரியவர்களோடு கூட்டு குடும்பமாக வாழ்வதில் விடாமுயற்சி தேவை. இன்றைக்கி இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையில் நம்ம குடும்பத்தை இழந்துட்டோம், குடும்ப அமைப்பை இழந்து விட்டோம். குடும்ப அமைப்பு சிதைந்து போய்விட்டது. ஆண்கள் பணத்தை சம்பாதிக்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே வந்து மனைவி குழந்தைகள்லாம் தனியாக இருக்காங்க. ஒரு குடும்ப அமைப்பு அந்த மாதிரி குடும்பத்தை காப்பாற்றணும். நான் உள்நாட்டில் இருந்து என் குடும்பத்தோடு இருந்து நான் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற அந்த முயற்சியில் ஈடுபடணும். தினமும் நீ வீட்டில் இருக்கணும். எவ்வளோ ஒரு அறியாமை பாருங்கள். பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக போலியான பெருமைகளுக்காக குடும்ப வாழ்க்கையை இழந்துட்டு மனைவியை பிரிந்து 25 வருஷம் 30 வருஷம் வெளிநாட்டில் வாழ்கிறாங்க பாருங்களேன். இங்கே இருக்கிறதோ பிடித்த மனைவி தான், பிடிச்சு போன ஒரு மனைவி தான். ஆனால் நீ என்ன பண்ணுற? பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுற. எது வாழ்க்கைன்னே உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ அங்கே 50,000 சம்பாதிக்கணும்னா அதே ஒரு 25,000 இங்கே சம்பாதிக்கலாமே, ஒரு குடும்பத்தோடு இருக்கலாமே, அதுதானே வாழ்க்கை. ஒரு முறை போச்சுன்னா திரும்ப வராத. முதிய வயதில் நீ வீடு திரும்பி நீ வாழ்ந்தன்னா போவது வாழ்க்கை.
அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு பழமொழியை உருவாக்க பார்க்குறோம். அந்த மாதிரி மனுஷங்க எவ்வளோ அது இருக்குது. அப்போது நீ ஒரு குடும்பத்தோடு வாழ்வதில் விடாமுயற்சி தேவை. பணத்தை பார்த்து அது பின்னாடி போயிடக்கூடாது. குடும்ப அமைப்பை பாதுகாப்பது, கூட்டு குடும்ப அமைப்பை. கூட்டு குடும்பம்னா இங்கே எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லை. அது தொலைச்சிட்டோம். நம்மக்கிட்ட அது வந்து முயற்சியே இல்லை. அந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில், உடற்பயிற்சி செய்வதில் விடாமுயற்சி, இப்படி நல்ல பழக்கங்கள் இருக்குல்ல. மனித உயிர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் விடாமுயற்சி செய்து தான் கடைபிடிக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மகிட்ட நம்மளை விட்டு போயிடும், தொலைஞ்சு போயிடும். விட்டுட்டோம்னா தொலைஞ்சிரும். திருவிழாவில் பிள்ளைய தொலைச்ச மாதிரி குழந்தைய தொலைச்சிருவாங்க. ஏன்னா விட்டுருவாங்க. கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இது திருவிழா, இந்த உலகமே ஒரு திருவிழா. இங்கே வந்து இந்த திருவிழாவில் நல்ல பழக்கங்கள் அத்தனையுமே குழந்தைகள் கையை பிடிக்கிறத விட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த குழந்தைகள் தொலைஞ்சு போயிடும். திருடர்கள், குழந்தை திருடர்கள் வேறு இருக்கானுங்க, திருடிட்டு போயிடுவானுங்க, குழந்தைய தூக்கிட்டு போயிடுவானுங்க. அதனால் வந்து நல்ல பழக்கங்கள், மனுஷங்களாக வாழணுன்னா அதுக்கு விடாமுயற்சி தேவை. இல்லைன்னா மனுஷங்களாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் விடாமுயற்சி தேவை. ஆரோக்கியமாக வாழணுன்னா விடாமுயற்சி தேவை. விடாமுயற்சி இல்லையேல் நாம் வந்து அவ்வளோதான், வாழ்க்கையை இழந்துரும். வாழ்க்கை நம்மளை விட்டு தொலைஞ்சு போயிடும். மகிழ்ச்சியான வாழ்க்கை நம்மை விட்டு தொலைந்து போய்விடும். அதனால் வந்து விடாமுயற்சி தேவை.